திருச்சி அரியமங்கலத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை நேரில் வந்த M.P. துரை வைகோ. திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலை பழைய பால்பண்ணை பஸ் ஸ்டாப் அருகே உள்ள உக்கடை அரியமங்கலம் பகுதியில் வடக்கு தெற்கு ஆகிய பகுதிகளில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் ரயில்வே வழித்தடம் உள்ளது. இந்த வழித்தடத்தில் சமீபத்தில் இருவழி பாதை அமைக்கப்பட்டு தற்போது ரயில்கள் அதிக வேகத்தில் வந்து செல்கின்றன. இதன் காரணமாக அவ்வப்போது அவ்வழியை கடந்து செல்லக்கூடியவர்கள் விபத்துக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு ரயில்வே துறை சார்பில் தண்டவாளத்தில் இருபுறமும் தடுப்பு சுவர் எடுக்கப்பட்டது. இதனால் குடிநீர் எடுக்க செல்லக்கூடியவர்களும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளும் மற்றும் ரேஷன் பொருட்கள் வாங்க செல்லக்கூடியவர்களும் மேலும் இறப்பு ஏற்பட்டால் அவர்களை அடக்கம் செய்ய கொண்டு செல்பவர்களும் மிகவும் சிரமத்துக்குள்ளாகவும் இதனால் நீண்ட தூரம் சென்று வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் தண்டவாளத்தை கடந்து செல்ல ஏதுவாக சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டுமென கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அரியமங்கலம் உக்கடை பகுதியில் இன்று திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ரயில்வே அதிகாரியுடன் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். அதன் பின் அப்பகுதி மக்களிடையே கூறுகையில், சுரங்கப்பாதை அமைத்து தர பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் ரயில்வே துறை நிர்வாகிகளுடன் பேசி சுரங்கப்பாதை அமைத்து தர என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கேட்டறிந்தோம். அதன்படி அருகில் மேம்பாலம் இருப்பதால் அதற்கு அருகாமையில் குழி தோண்ட இயலாது. எனவே சிறிது இடைவெளி விட்டுதான் தோண்ட வேண்டும். அப்படி தோண்டும் போது இங்கு இருக்கக்கூடிய வீடுகள், கடைகள் பாதிக்கப்படும். இதில் யாரும் பாதிக்காதவாறு நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு சுமூகமான முடிவு எடுத்து ஏற்பாடு செய்து கொடுத்தால் அதற்கான பணிகளை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார். இதில் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், மதிமுக கட்சி அடைக்கலம் வெல்லமண்டி சோமு, அப்பகுதியைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், அமைப்பினைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சின்ன ஒரு மேலே ஏறி போறதுக்கு ஒரு பாலம் மாதிரி அவங்க கட்டி கொடுத்துருவாங்க. அது தற்காலிக இந்த வேலை முடிக்கிற வரைக்கும். நம்ம ஒரு அண்ணா சொன்னாரு, இல்ல அந்த பாலம் கட்டிட்டாங்கன்னா நிரந்தரமா அதையே பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொன்னாங்க. இது இருப்பாங்க. எல்லாம் கூட்டு முயற்சியா இருந்து நம்ம பண்ணிடுறோம். நம்முடைய கவுன்சிலர் இருக்கிறாங்க, அவங்களுடைய முயற்சிகளையும், மதியன் இருக்கிறாரு, அவருடைய முயற்சியெல்லாம் நம்ம இதை நம்ம பண்ணுவோம். அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இது நல்லா நடக்கும், நடத்தி நம்ம முடிக்கிறோம். அது உங்களுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதையும் உங்களுடைய மக்களுடைய ஒத்துழைப்பும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா?